சிபிஐ போலீஸ் என கூறி தொழிலதிபரிடம் செல்போனில் பேசி 50 லட்சம் ஏமாற்றிய 4 இளைஞர்களை தாம்பரம் காவல் ஆணையரக குற்றப்பிரிவு போலீசார் கேரளாவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தாம்பரம் அடுத்த இரும்புலியூர் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் 52 வயதான சுரேஷ்குமார். இவரின் செல்போனுக்கு கடந்த 2 மாதம் முன்பாக மத்திய தொலைத்தொடர்பு ஒழுங்கு குழுவிலிருந்து பேசுவதாக கூறி இளைஞர் ஒருவர் அவரது செல்போன் எண்ணிற்கு பேசியுள்ளார். இந்த செல்போன் எண் யாருடையது? இந்த செல்போன் எண்ணிலிருந்து பெண்களை கொடுமைப்படுத்தும் விதமாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது சம்பந்தமாக மும்பை போலீஸ் ஸ்கைப் வீடியோ காணொலியில் உங்களை விசாரிக்க வேண்டும் என்றும், அதேபோல் பண மோசடி நபர்களுடன் உங்களுக்கு தொடர்பு உள்ளது என அச்சப்படும் விதமாக இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் பேசி மிரட்டி உள்ளனர். மேலும் உடனடியாக 50 லட்சத்தை குறிப்பிடும் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பவும், பின்னர் நேரில் விசாரிக்கும் போது நிரபராதி என்றால் திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள் என கூறியதன் பேரில் சுரேஷ்குமார் 50 லட்சம் ரூபாய் பணத்தை அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் மேற்கொண்டு விசாரணைக்கு அழைக்கவில்லை என்றும் செல்போனும் அணைக்கப்பட்டுள்ளதால் தான் ஏமாற்றப்பட்டதாக அறிந்த சுரேஷ்குமார் தாம்பரம் காவல் ஆணையரகத்தில் புகார் செய்தார். இதுகுறித்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து வங்கியின் துணையுடன் கேரளம் மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த 25 வயதான அப்ரிட் என்பவரின் வங்கி கணக்கில் பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டது தெரிய வந்தது. அவரின் நண்பர்கள் 35 வயதான விக்னேஷ், 34 வயதான முனீஸ், 20 வயதான பசூல் ரஹ்மான் உள்ளிட்ட 4 கேரள இளைஞர்களையும் கைது செய்து சென்னை வரவழைத்து விசாரணை செய்த நிலையில் சிபிஐ போலீஸ் போன்று மக்கள் அறியாத மத்திய துறையின் பெயர்களை பயன்படுத்தி பணம் பறித்தது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட 4 பேரையும் நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் காவல்துறையில் இதுபோல் சிபிஐ போலீஸ், பகுதி நேர வேலை, டெலிகிராம் டாஸ்க் போன்ற அறிவிப்புகளையும் குறுஞ்செய்திகளையும் நம்ப வேண்டாம் என்றும், அதேபோல் தொல்லை கொடுத்தால் 1930 எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.